கிணத்துக்கடவு இமிடிப்பாளையம் கிராமத்தில் சரியான நேரத்திற்கு பேருந்து இயக்கப்படாததால் பேருந்தை பள்ளி மாணவர்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தடையில்லா பஸ் வேண்டும். முடியல முடியல, ஏழை குழந்தைங்க முடியல, வீட்டை தூக்கி நடக்க முடியல. நியாயமா நியாயமா? வாரத்துல ரெண்டு நாள் பஸ் இல்ல, பஸ் இல்ல.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே சொலவம்பாளையம் ஊராட்சியில் இமிடிப்பாளையம் கிராமம் உள்ளது. இங்குள்ள மக்கள் கிணத்துக்கடவு செல்வதற்கு காலை எட்டு மணி, மதியம் இரண்டு முப்பது மணி, மாலை ஆறு மணி ஆகிய நேரங்களில் பேருந்து வசதி உள்ளது. காலை எட்டு மணிக்கு செல்லும் பேருந்தில் கிணத்துக்கடவு, கோவை ஆகிய பகுதிகளுக்கு மாணவர்கள், கூலி தொழிலாளர்கள் பயணம் செல்கின்றனர். இந்நிலையில் காலை எட்டு மணிக்கு வழித்தட எண் பத்தொன்பதின் கீழ் இருபத்தி எட்டு என்ற பேருந்து கிணத்துக்கடவு, தேவரடிப்பாளையம், இமிடிப்பாளையம், கல்லாபுரம் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்து வாரத்தில் இரண்டு நாட்கள் இயக்கப்படுவதில்லை. இதனால் இமிடிப்பாளையம், கல்லாபுரம், தேவரடிப்பாளையம் கிராமங்களில் உள்ள மாணவர்கள், பணிக்கு செல்வோர் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக தேவரடிப்பாளையத்தில் உள்ள அரசு பள்ளிக்கு இமிடிப்பாளையத்தில் இருந்து இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில சென்று வருகின்றனர். காலையில் இதுகுறித்த நேரத்தில் இந்த பேருந்து இயக்கப்படாததால் மாணவர்கள் மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று படித்து வருகின்றனர். மேலும் பொள்ளாச்சி, கோவைக்கு பணிக்கு செல்பவர்களும் பேருந்து இல்லாததால் வாடகை ஆட்டோவில் சென்று வருகின்றனர். இதனால் தேவரடிப்பாளையம், இமிடிப்பாளையம் மற்றும் கல்லாபுரம் பகுதி பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகின்றனர். இதனால் இன்று காலை எட்டு மணிக்கு இமிடிப்பாளையம் வந்த அரசு பேருந்தை பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த கிணத்துக்கடவு போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேருந்து தினம்தோறும் சரியான நேரத்தில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் கலைந்து சென்றனர். கிணத்துக்கடவு அருகே இமிடிப்பாளையத்தில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.